வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலிருந்து Rajayogavastu ரவின்னு பேசுகிறேங்க. இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறது ஒரே வீட்டில் அப்பா அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க, அல்லது பெண்கள் மட்டும் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்க. ஒன்று இருந்தால் பசங்க ரெண்டு மூணு பேர், அல்லது பெண்கள் மட்டும் ரெண்டு மூணு பேர், அல்லது ரெண்டு பேரும் கலந்துருக்காங்க. ஒரு அண்ணன் ரெண்டு தங்கச்சி, இல்லை ரெண்டு அக்கா ஒரு தம்பி அப்படின்னு இருக்காங்க. அப்பா நல்லா வசதி வாய்ப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்காரு. சரி, ஆளுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துடலாம், ஆளுக்கு ஒரு மனையை வாங்கலாம், ஆளுக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு அப்பா நினைக்கிறாரு. அதில் எந்த ஒரு விஷயமும் கிடையாது, நல்ல விஷயம்தான். சரி அப்படின்ட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடியில் மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி கிழக்கு பார்த்த வாசல் மனை உள்ள வீடு மனை வாங்குறாரு. கிழக்கு பார்த்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடியில் கிழக்கு பார்த்த மாதிரி மனையை வாங்குறாரு, அல்லது வடக்கு பார்த்த மாதிரி வாங்குறாரு. எந்த திசையோ ஒரு திசையில மூணு பேத்துக்கு ஒரே மாதிரி வாங்குறாரு. அப்போ மூணு பேத்துக்கு ஒரே மாதிரி வாங்குற திசை அந்த மூணு பேத்துக்கும் ரெண்டு பேத்துக்கும் ஒத்து வருமா? மூணு அக்கா தங்கச்சி இருந்தாலும் ஒத்து வருமா? மூணு அண்ணன் தம்பி இருந்தாலும் ஒத்து வருமா? இல்லை ஒரு தம்பி ஒரு அக்கா இருந்தாலும் ஒத்து வருமா அப்படின்னு பார்க்க போனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, அவங்க வந்து பாராபட்சம் இல்லாத தா தகப்பன் தாய் வந்து பாராபட்சம் இல்லாத மக்களுக்கு மகன்களுக்கு கொடுக்கணும் மகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உயர்ந்த எண்ணத்தில சிந்தனையில அவங்க வாங்குறாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, எந்த அந்த மூணு பேர் ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது இடம் வாங்கக்குள்ளேயும் சரி, அது வீடு கட்டக்குள்ளேயும் சரி, ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் கட்டிட்டா, ராஜயோக வாஸ்துனா அதில் சில விதிமுறைகள் உண்டு. எந்த அளவில் வீடு இடம் வாங்கணும், எந்த அளவில் வீடு கட்டணும், எந்த நாள் நட்சத்திரத்தில் கட்டணும் அப்படின்னு கட்டினாங்கன்னா நான் ஜெயிக்க வச்சு கொடுத்துருவேன். இது எல்லாத்துக்கும் நடக்காத விஷயம். ஒரு சில பேர்த்துக்கு தான் இது வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து செஞ்சுட்டு போகிறவங்களுக்கு நம்ம செய்யணும். ஜாதகம் எப்படி இருந்தாலும் நான் செஞ்சு கொடுத்த வாசல் வீட்டில் இருந்தால் மேன்மைக்கு வந்துருவாங்க. அது என்னுடைய க கணக்கை நான் பண்ணி கொடுத்து பார்த்துருக்கேன். அது ஒரு விஷயம். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒத்து போகுமானா சாதாரண வாஸ்துக்கு ஒத்து போகாது, சாதாரண இடத்துக்கு இது ஒத்து போகாது. என்ன கணக்கு அப்படின்னா, யாருக்கு செவ்வாய் ஜாதகத்தில் நீச்சமாக இருக்கோ அவங்களுக்கு therkku வாசல் ஒத்து போகாது, சில சங்கடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாருக்கு சூரிய பகவான் குரு பகவான் நீச்சத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு கிழக்கு வாசல் ஒத்து போகாது. அப்போ அது அவங்களுக்கு அவங்களுடைய முன்னேற்றத்தை அது தடுக்கும். உடல்நிலை சரியில்லாத போகலாம், அல்லது அவங்க வீட்டில் வந்து வீண் விரயம், பொருளாதாரம் வீண் விரயமாகலாம். இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் நீச்சமாக இருக்காரு. சனி பகவான் நீச்சமாக இருக்காரு, மேற்கு ஆகாது. சந்திர பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்காரு, அவர் நீச்சத்தில் இருக்காங்க, வடக்கு திக்கு ஆகாது. இப்படி சில விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ அவங்க ஜாதகத்தில் சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், குரு பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் நீச்சத்தில் இருக்காங்களா, உச்சத்தில் இருக்காங்களா, ஆட்சி பெற்றிருக்காங்களா, பாவக்கோளோட சேர்ந்துருக்காங்களா, ராகு கூட கூட கேது கூட சேர்ந்துருக்காங்களா, அல்லது சனியால் பார்க்கப்பட்டிருக்காங்களா, வலுவு கூடியிருக்கா வலுவு இழந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த திசை யோகமாக இருக்கு, சமபலன தரமாக இருந்தால் யார் பேரில் வாங்கினாலும் ஒன்றும் தவா பண்ணாதுங்க. அவங்க ஜாதகத்தில் ஏதாவது குறைவு இருந்தால் அந்த இடம் வாங்கினாலும் அவங்களுக்கு குறைவு ஏற்படும். அந்த அதே திசையில் வீடு கட்டி கொடுத்தாலும் குறைவு ஏற்படும். நான் நல்லா தான் முப்பதுக்கு ஐம்பது ஒரே மாதிரி கிழக்கு திசை மூணு வீடு வாங்க, மூணு மனை வாங்கணும், மூணு பேர்த்துக்கு எழுதி கொடுத்தோம். இன்றைக்கி அதில் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒரு பொண்ணு ஒரு பையனும், எனக்கு ஒரு பையன் ரெண்டு பொட்டை பொண்ணு, அந்த பையன் வச்சிருக்காப்புல ரெண்டு பொண்ணும் அந்த இடத்த விற்றுட்டாங்க. ஒரு பொண்ணு வச்சிருக்குது, ஒரு பையனும் அந்த ஒரு பொண்ணு அந்த இடத்த விற்றுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிழக்கு திசை யோகம் தராத திசையில குரு நீச்சத்தில் இருக்கணும் அல்லது சூரிய நீச்சத்தில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு அது ஆகாது, அல்லது கேதோட சேர்ந்துருக்கும். இதுதான் விஷயங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை ஆராய்ஞ்சி பார்த்து வாங்குறது தான் மேன்மையை தவிர ஒரு ஜாதகத்தை வா ஆராயமாக வாங்குறது தவறு. இதுக்கு தான் ஜாதக கணிதத்தை வச்சிருக்காங்க. இதுதான் ஒரு விஷயம். இது வீட்டுக்கும் பொருந்தும், கட்டக்கூடிய கட்டடத்துக்கும் பொருந்தும். வீட்டுக்கும் காலி மனை வாங்குறதுக்கும் இந்த கணக்கு பொருந்தும், கட்டக்கூடிய வீட்டுக்கும் இந்த ம இந்த கணக்கு பொருந்தும். இது சொத்து யார் பேரில் இருக்குதோ அவங்களுக்கு இது செல்லுபடியாகும். ஒரு தலைவர் இப்போ யார் பேரில், எங்கள் அம்மா பேரில் சொத்து இருக்குன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கிழக்கு பார்த்த வாசலுக்கு எங்கள் அம்மா வந்து குரு உச்சமாக இருக்கணும், குரு ஆட்சியாக இருக்கணும், அல்லது சூரிய உச்சமாக இருக்கணும், அல்லது சூரிய ஆட்சி பெற்றிருக்கணும். பாவங்களோட சேராத இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிழக்கு திசை எங்கள் அம்மாவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், அவங்க பேரில் சொத்து இருக்கும், நான் அனுபவிச்சுட்டு இருப்பேன், தவறு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? அதே அம்மாவுக்கு அதே அப்பாவுக்கு யாராவது ஒருத்தர் பேரில் சொத்து இருந்து கிழக்கு தலை வாசல் இருந்து சூரிய நீச்சத்துலையோ சூரிய ராகு கேது கேது கூடயோ கூடி இருந்தோ இல்லை பாவ பா பிடியிலையோ இல்லை பாவ கர்த்தா தோஷத்துலையோ இருந்துச்சு அப்படின்னா அதை அவங்களுக்கு லாஸ் பண்ணணும். அப்போ இந்த நுணுக்கத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சு வாங்குறது தான் நல்லது. அதுக்கு தான் ஜாதக கணக்குன்னு வச்சாங்க. வாஸ்துங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு மூலமாக நல்லது செஞ்சு கொடுக்கும். ஜாதகத்திலிருந்து உயர்வு உயர்வு தாழ்வு தெரிஞ்சு செஞ்சுக்கிட்டோமா இன்னும் நல்லது. சொத்து வாங்கிட்டாங்க, அப்பா நம்ம பேரில் கரை வாங்கி கொடுத்துட்டாங்க, அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒத்து வராது, நம்ம அதில் போய் கட்டவும் முடியல, எதுவும் பண்ணவும் முடியல, அது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு உங்களுக்கு முதல்ல ஒத்து வருதா அப்படின்னு முதல்ல ஜாதக ரீதியாக பார்க்கணும்.
vastu ரீதியாக முதல்ல பார்க்கணும், ரெண்டாவது ஜாதக ரீதியாக பார்க்கணும். vastu ரீதி ஒத்து போகணும், உங்கள் ஜாதக ரீதி ஒத்து போகணும். vastu ரீதி ஒத்து வருது, ஜாதக ரீதியாக எனக்கு சரி வரல, கிரக பலனுக்கு கிழக்கு பார்த்த வாசல் எனக்கு ஒத்து வரல அப்படின்னா உங்கள் கணவன் பேருக்கோ அல்லது உங்கள் பிள்ளைங்க குழந்தைங்க பெ பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்க பேருக்கோ அந்த வீட்டை கிரயம் பண்ணி கொடுத்துட்டு அதுலேயே இருந்தால் ஒன்றும் பண்ணாது. யார் பேரில் சொத்து இருக்குது அதுதான் கணக்கு. அப்போ உங்கள் கணவன் பேரில் சொத்து இருந்ததுன்னா பிரச்சனை வராது. இப்போ கணவனாக இருக்கிறவங்க பையன் பேர்லையும் தன்னுடைய வீட்டுக்காரமா பேர்லையும் யாரோ ஒரு பேரில் எழுதி கொடுக்கலாம், இல்லை ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு எழுதி வச்சிடலாம். எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்கள் கணவன் அதில் இருந்தாலும் அந்த சொத்தை அவங்க ஒன்றும் பண்ணாது. அதிகபட்சமாக அவங்களுக்கு ட்ரபிள் கொடுக்காது, தவறுதலை செய்யாது. இதுதான் விஷயம். இதனுடைய விஷயத்தை பூரா Rajayogavastu அப்படிங்கிற புக்கில் வச்சுருக்கோம், குபேரயோக வாஸ்துங்கிற புக்கில் வச்சுருக்கோம். Rajayogavastu அப்படிங்கிற யூடியூப்பில் போய் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நான் எந்த திசை வாசல் மேன்மை தரும், எந்த திசை வாசல் தீமை தரும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தகப்பன் தாயும் தெரிஞ்சு அவங்கவுங்க மகனுக்கும் மகளுக்கும் வாங்கி கொடுத்து அவங்க மேன்மை வர செய்யலாம். சொந்தமாக சம்பாதிச்சு வரவங்களும் தனக்கு நம்மளுக்கு எது யோகமான திசைகள் வாங்கலாம், வாங்கக்கூடாதுங்கிறது தெரிஞ்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். அந்த மாதிரி முன்னுக்கு வந்து மக்களை காப்பாற்றி கொடுத்துருக்கோம் சாட்சி பூர்வமாக. இதுதான் Rajayogavastu. ஒவ்வொருத்தரும் லைனில் போ Rajayogavastu யூடியூப்பில் போய் பார்த்து புரிஞ்சுக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ராஜயோகமாக வாழுங்க. வணக்கம்.